இந்த குருநாதா அப்படிங்கிறவர் தான் முதல்ல தங்கவேலுவை போட்டுறாரு. தங்கவேல் அங்கே துடிச்சு துடிச்சு இறந்துடுறாரு.
ம்.
நெஞ்சாங்குலையீடாக விட்டுறாரு. மாதையன் அதில் தப்பிக்கிறார். கோணிச்சாக்கு எடுத்து ரெண்டு பணத்தையும் ஒவ்வொரு கோணிக்குள்ள போட்டு ரெண்டு ரெண்டு பேர் தூக்குறாங்க. துண்டு துண்டாக வெட்டி ஆற்றுல தூக்கி போடுறாங்க. எந்த தடயமும் கிடைக்கல. 149 IPC RW 3 and 25 arms act அப்படிங்கிற இவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. டோட்டல் அக்யூஸ்ட் 25 பேர். இதில் முதல் குற்றவாளியாக முழுக்கன் என்கிற வீரப்பன் சன் ஆஃப் முனுசாமி, 32 வயசு அப்போ வீரப்பனார்.
Bharat Institute of Higher Education and Research.
வணக்கம் சார்.
வணக்கம், நலமா.
எப்படி இருக்கீங்க? மூன்றாவது கொலையில நடந்தது என்ன? எதுக்காக பண்ணார்?
இந்த குருநாதா அப்படிங்கிறவர் தான் முதல்ல தங்கவேலுவை போட்டுறாரு. தங்கவேல் அங்கே துடிச்சு துடிச்சு இறந்துடுறாரு.
ம்.
நெஞ்சாங்குலையீடாக விட்டுறாரு. மாதையன் அதில் தப்பிக்கிறார்.
ஓகே.
தப்பிச்சு பொன்னக்கமுண்டர் வீட்டு பக்கம் ஓடிடலாம். அந்த சோளம் போட்டுருந்துருக்குறாங்க அந்த காலத்தில். சோளத்துக்குள்ளே புகுந்தோம்னா அப்படியே கரும்பு கொள்ளைக்குள்ளே போயிட்டோம்னா அப்படியே பொன்னப்பக்கவுண்டர் வீட்டுக்கு போயிடலாம்னு தப்பிக்க முயற்சி. அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்குது வரிசையாக கல் அடைஞ்சு வச்சுருப்பாங்க ஒரு பாதை மாதிரி, அந்த பாதுகாப்புக்கு அப்படியோ.
ம்.
அதில் தவந்து போய் தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறார். முடிவெடுக்கும் போது தான் அங்கேயே சுட்டு போட்டோம். சரி, சுட்டு போட்ட உடனே விடலை. சுட்டா ரத்தம் கசி. அங்கே இருக்கிற அந்த பாறையெல்லாம் சொன்னல, அந்த பாறைகள் மேலெல்லாம் ரத்தம் படிஞ்சிருக்கு. மண்ணில் நிறைய மணல், அந்த வண்டி தடத்தில் மணலில் புல் தரைகளில் நிறைய ரத்தம். அந்த அந்த புல்லோடு சேர்த்து மண்வெட்டி வச்சு இழைச்சி ரத்தத்தை எல்லாம் அள்ளியை கொண்டு வேற பக்கம் காட்டுக்குள்ள கொட்டிட்டு எங்கேயோ கொட்டினாங்கன்னே தெரியல. அந்த பாருங்க, அந்த 10 பேர் பாதுகாப்புக்கு நின்றுருந்தாங்க பாருங்க, அவங்கள 2 பேர் மட்டும் அங்கேருந்து இங்கே வர்றாங்களே ஒழிய 8 பேர் அங்கே தான் இருக்காங்க.
ம்.
அவங்க இடத்தையே நகர்த்தலை. அந்த கோயிலுக்கு பின்புறமாக ஒரு புதற்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு சூழலில் தான் சரி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாக்கு கோணி சாக்கு எடுத்து 2 பணத்தையும் ஒவ்வொரு கோணிக்குள்ள போட்டு ரெண்டு ரெண்டு பேர் தூக்குறாங்க. ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் விடலை.
ம்.
நெட்டுக்க ரத்தம் சொட்டு சுட்டா வடிஞ்சிட்டு போனதை கூட இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, செடிகளை ஒடிச்சு இழுத்து விட்டு அந்த ரத்த தடயமே இல்லாமல் ஆக்குறாங்க. ஆலம்பாடிக்கு கொண்டு போயிடுறாங்க காட்டு வழியாவே.
ம்.
இங்கேருந்து ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் வரும் ஆலம்பாடி. இது சாயங்காலம் ஒரு 4:30க்கு இல்லை நடந்தது இந்த சம்பவத்தை. 2 பணத்தையுமே சாக்குகளை போட்டு தூக்கி சுமந்துட்டே போகிறாங்க காட்டு வழியிலே. போய் ஆலம்பாடிக்கு பக்கத்தில் உண்டு. அன்னைக்கு ஆலம்பாடிங்கிறது வந்து இன்றைக்கி நிறைய வீடுகள் அங்கே வந்துருச்சு. அங்கே தொழிலே ஆடு மாடு மேய்த்தல் தொழில், மீன் பிடிக்க போவாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
இல்லாட்டி வனத்துக்குள்ளே வேட்டையாட போவாங்க. இந்த மாதிரி தொழில் தான். இன்றைக்கி நிறைய வீடுகள் அங்கே வந்துருச்சு. அங்கே கூட ஒரு சிவன் கோயில் இன்றைக்கி நல்லா அந்த காலத்து கோயில் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழலில் அந்த சிவன் கோயிலுக்கும் தென்புறமாக இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே வச்சு தான் தங்கவேலு மாதையனுடைய உடலை துண்டு துண்டாக வெட்டுறாங்க. துண்டு துண்டாக வெட்டி ஆற்றுல தூக்கி போடுறாங்க. எந்த தடயமும் கிடைக்கல.
ஓகே.
தங்கவேலு மாதையனுடைய கொலையில் ரெண்டு பேருடைய கொலைக்கு தடயங்கள் இல்லாமல் தடுமாறி போனது உண்டு. இந்த
தடயம்.
ஆலம்பாடியில் காவிரி ஆற்றுல தூக்கி எல்லாத்தையும் அடிச்சுட்டு போவோம். அங்கிருந்து அந்த படை திருப்பி ஆலம்பாடு காட்டினுடைய மேற்கு புறமாக போய் தங்கிக்கிறாங்க.
ஓகே.
இந்த வழக்கு மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மாதேஸ்வரன் மலை போலீஸ் ஸ்டேஷனில் காவல் நிலையத்தில் 46/86 அப்படிங்கிற குற்ற எண் அடிப்படையில் Crime number
ம். okay.
Section law 143, 147, 148, 302, 201, 109 RW, 149 IPC, RW 3 and 25 arms act அப்படிங்கிற குற்ற எண்களின் அடிப்படையில் இவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு தொடுத்தவர் கோபாலா அப்படிங்கிறவர் தான் வழக்கு தொடுத்திருக்கிறாரு.
ம்.
சின்னப்ப கவுண்டர் கோபிநத்தத்தை சார்ந்தவர் தான் புகார் மனுதாரராக இந்த வழக்கில் வர்றாரு.
ஓகே.
இது 21/5/86 அன்னைக்கு இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. Date of report, date of place of occurrence 20/5/1986 அன்னைக்கு கோபிநத்தத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தில் சாயங்காலம் 5 மணிக்கு வீரப்பனுடைய கும்பல் உள்ளிட்ட 19 பேரோடு சேர்ந்து இந்த கோட்டையூர் மாதையன் தங்கவேலு வகைராவை துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று அரசு ஆவணங்கள் சொல்லுகிறது.
ஓகே.
டோட்டல் அக்யூஸ்ட் 25 பேர். இதில் முதல் குற்றவாளியாக முழுக்கன் என்கிற வீரப்பன் சன் ஆஃப் முனுசாமி அவர்.
ம்.
ரெண்டாவது குற்றவாளி 32 வயசு அப்போ வீரப்பனாக இருக்கு.
ஓகே.
ரெண்டாவது குற்றவாளி அர்ஜுனன் சன்னப்பா முனியசாமி, அவருடைய தம்பி, 30 வயசை தொட்டவர். மூன்றாவது குழந்தை சன் ஆஃப் சுப்பிரமணியா, 27 வயசு, ஆத்தூர் பகுதியை சேர்ந்தவர், அங்கே தான் பக்கத்திலே.
ம்.
நான்காவது பசவன் என்கிற லக்ஷ்மணன் சன் ஆஃப் பெருமாள், 27 வயசு, கிருஷ்ணாபுரத்தை காட்டுக்கொட்டாய் கிருஷ்ணாபுரத்தை சார்ந்தவர். இவர் தருமபுரி மாவட்டம்.
ஓகே.
அடுத்து மாதையா என்கிற நல்லூர் மாதையா, நான் ஏற்கனவே சொன்னேன்,
ம். ம். ஆமா.
என்கிற ஆத்தூர் மாதையா சன் ஆஃப் நல்லூர் மாதையா, அப்பம்பேரும் மாதையா புள்ள பேரும் மாதையா.
ம்.
அடுத்து ஆறாவது குப்புசாமி சன் ஆஃப் கந்தசாமி, 35 வயது, அவரும் கோபிநத்தத்தை சார்ந்தவர்.
ஏழாவது குற்றவாளியாக சின்னத்தம்பி சன் ஆஃப் வையாபுரி, 40 வயசு. இவர் ஆத்தூர் வில்லேஜ் கோபிநத்தத்தை சார்ந்தவர். அந்த கோயில் ஒன்று இருக்குன்னு சொன்னேன். அந்த கோயிலிருந்து கிழக்கு புறமாக ஒரு சாலை போகுதுல, அதுதான் ஆத்தூர்.
ம். ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது குற்றவாளியாக ஐயண்ணா
ம்.
சன் ஆஃப் கருமாறன், 42 வயசு. இவரும் காட்டுக்கொட்டாய் நியர் ஆத்தூர் பக்கத்தில் இருக்குது, கோபிநத்தம். 10வது குற்றவாளியாக கோவிந்தா சன் ஆஃப் சேத்துக்குளியான் கோவிந்தன், சேத்துக்குழி கோவிந்தன், வயசு 22.
ம்.
11வது குற்றவாளியாக பெருமாள் சன் ஆஃப் கண்டியன், 28 வயசு, கோபிநத்தம். இந்த பெருமாள் தான் டிபி பெருமாள்.
ஓகே.
அடுத்து மாதையா சன் ஆஃப் பொன்னி மாதையா அப்படிங்கிற ஒருத்தர் இருந்திருக்கிறாரு, 32 வயசு.
ம்.
அவரும் கொள்ளேகால் பகுதியை சேர்ந்தவர். துரைசாமி என்கிறவர், தகப்பனார் பெயர் பெருமாள், 35 வயசு, கொள்ளேகால் பகுதி. ஆண்டியப்பன் சன் ஆஃப் மந்திரி அப்படிங்கிறவர் தான் அவங்க அப்பா பேர், 30 வயசு. சின்னத்தம்பி சன் ஆஃப் பெரியா, 35 வயசு அவருக்கு, கோபிநத்தம். சின்ன குஞ்சி சன் ஆஃப் பெரிய புரிக்காரன், 33 வயசு. அர்ஜுனா சன் ஆஃப் கொலையா, 30 இயர்ஸ், ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர்.
ம்.
கிருஷ்ணா சன் ஆஃப் கண்டியன், 25 வயசு, இவர் புதூர் பகுதியைச் சேர்ந்தவர், கோபிநத்தம். 20வது குற்றவாளியாக குருநாதா சன் ஆஃப் ராமசாமி, 35, கோபிநத்தத்தை சார்ந்தவர். நடராஜா முதலியார் சன் ஆஃப் குருசாமி, முதலியார்பேட், கோபிநத்தத்தை சார்ந்தவர். 22வது குற்றவாளியாக திம்மராயா செட்டி சன் ஆஃப் சின்ன செட்டி, கோபிநத்தத்தை சார்ந்தவர். அடுத்து 23வது குற்றவாளியாக தாசரி செட்டி, தகப்பனார் பெயர் ராஜா செட்டி, 40. தாசரி செட்டியை நான் உங்களுக்கு முடிவில் சொல்கிறேன். 24 பொன்னுசாமி நாயக்கா சன் ஆஃப் முனியசாமி நாயக்கா, லம்பாடி வகுப்பைச் சேர்ந்தவர், கோபிநத்தம். 25வது குற்றவாளியாக எம்ஜி நாயக்கா சன் ஆஃப் முத்துசாமி நாயக்கா, இவரும் லம்பாடி தான், 35 வயசு. இதில் அக்யூஸ்டு 23 டிராஃபர்ட் ஃப்ரம் ஜார்ஸ்னும் எழுதுகிறாங்க. அக்யூஸ்டு 2, 3, 12, 20 செத்துட்டாங்க.
ம்.
அக்யூஸ்டு 5, 6, 14, 19, 21, 22, 24, 25 ஆறு அக்யூஸ்டோட 29/6/91 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க, இந்த வழக்கில் சம்மந்தம் இல்லைன்னு.
ஓகே.
அதற்கு பிறகு ஏ அக்யூஸ்ட் 5 அரஸ்டட் ஆன் 12/2/97 அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் accused 6 arrested in crime number 1/89 of MM Hills police ஸ்டேஷனில் பதிவாகுது. Accused 8 arrested on 4/4/91 in MM Hills police station crime number 16/91.
Accused 9 arrested on 12/11/90. Accused 11, accused 13 arrested on 12/4/91. Accused 14 arrested in MM Hills police station crime number 1/89.
ம்.
Accused 15 arrested in Tamil Nadu. Accused 17 arrested on 4/4/91 Madheswaran Malai. Accused 19 arrested on 14/9/1997. Accused 21 and 22 arrested on 28/6/1986. Accused 24 and 25 arrested on 7/7/96. இதில் இந்த வழக்கில் கிட்டத்தட்ட 111/93 இன் செக்ஷன் எல்பிசி செக்ஷனின் அடிப்படையில் இவர்கள் மைசூர் கோர்ட்டில் வழக்கு நடந்து கொண்டிருந்தது, முடித்து வைக்கப்பட்டது.
ஓகே.
இப்போ இந்த வழக்கில் நாம் தாசரி செட்டியாரை சொன்னோம். இந்த தாசரி செட்டியார் தங்கவேலு மாதையன் வகைராவுக்கு எதிராக செயல்பட்டவர்.
ஓகே.
வீரப்பனாருக்கு தாசரி செட்டியாரும் ஒரு வகையில் ஆதரவாக இருந்து செயல்பட்டவர்.
ம்.
ஆனால் அந்த தாசரி செட்டியாரை தங்கவேலு மாதையன் வகைராக்களான ஐயனன் என்கிற ஒருவர் சுட்டு கொள்ளுகிறார்.
ம்.
அது பின்னொரு நாட்களில் அதை பற்றி நாம் விரிவாக பேசியிருக்கிறோம். ஐயனன் யார், அவருடைய பங்காளிகள் எத்தனை பேர் என்பதை அடுத்தடுத்த பதிவுகளில் பேச இருக்கிறோம். இதுதான் தங்கவேலு மாதையனுடைய கொலை. கோபிநத்தத்திலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவிலும், கோட்டையூரிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலும், veerappan பிறந்த புண்ணிய மண்ணாக இருக்கக்கூடிய செங்கப்பாடியிலிருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவிலும் நடந்த சம்பவம் இந்த சம்பவம். ஆகையால் அந்த பகுதியில் வீரப்பனாருடைய கால் தடம் பதியாத இடமே கிடையாது. காரணம், அவர் ஓடி ஆடி விளையாண்ட மண்ணாக இருந்ததால் மூன்றாவது கொலையை ரொம்ப எளிதாக கச்சிதமாக முடிக்க வேண்டிய தேவை, நீயா நானா என்கிற போட்டியில் வீரப்பனார் வென்றார் என்பதுதான் தங்கவேலு மாதையின் கொலை சொல்லுகிற குறிப்பாகும்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.